Hi guys, welcome to my channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோங்க. நான் கடைக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். மழை வந்து பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஏதோ டட்டுவா புயல்னு ஒன்று வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு மார்னிங் தான் அதிகமாக இருக்கும், புயலோட தாக்கம் வந்து நாளைக்கு மார்னிங் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி வந்து நம்ம போயிட்டு வருவோம், நாளைக்கு வந்து கடை லீவ் விடுற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைக்கு கிளம்பிட்டோங்க. மணி வந்து 6:40 ஆகுது. நம்ம கடைக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மழை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். மழை வந்து ஒரு 3:30 மணிலேருந்தே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சாரல் மாதிரி பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சேஃபாக இருங்க. எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. புயலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது வந்து தெரியல. நாளைக்கு தான் அதிகமாக இருக்கும், சென்னையில் வந்து நாளைக்கு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நானும் இப்போ வந்து கடைக்கு போகிறேங்க. ஏன்னா நாளைக்கு வந்து புயல் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து நாளைக்கு கடை போட முடியாது. நாளைக்கு லீவ் விடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து சண்டே. அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து எவ்ரி சண்டே வந்து கடை வந்து கண்டிப்பாக நம்ம வைப்போம். முடியாத பட்சத்தில் நம்ம வந்து லீவ் விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இயற்கை சூழ்நிலைகளை கருதி நம்ம வந்து விடுமுறை விட்டு தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.